அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. இந்த பாசிச பாஜக அரசு, இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இந்த மக்களுக்கு ஆட்சி பண்ணல. அவங்க எதுக்காக ஆட்சி பண்ணுறாங்க? அவங்களுடைய கொள்கையான இந்து ராஷ்டிரத்தை அமல்படுத்தணும். அந்த இந்து ராஷ்டிரத்தை அமல்படுத்துறதுக்கு அவங்களுக்கு முதல் எதிரியாக இருக்கிறது நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டத்தை காலி பண்ணுறதுக்கு எல்லா வழிகளும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தல். இப்போ என்னன்னா ஒரே கட்சி தான் இந்த நாட்டில், ஒரே கட்சி பிஜேபி மட்டும்தான் ஆளணும், வேறு எந்த கட்சியும் ஆளக்கூடாது. அதுக்காக புதுசாக சட்ட திருத்தம், 130 சட்ட திருத்தம். அந்த சட்ட திருத்தம் எதுக்குன்னா, பிரதமரோ மத்திய அமைச்சரோ முதலமைச்சரோ ஏதாவது தப்பு பண்ணி சிறையில் 30 நாள் சிறையில் இருந்தால் அவங்களுடைய அதிகாரம் பறிக்கப்படுமா? சரி, ஓகே, நல்லதாக கொண்டு வந்தீங்க. ஆனால் இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தம் எதுக்காக நீங்கள் பயன்படுத்துவீங்க? எதிர்கட்சிக்கு முடக்குவதற்கு மட்டும்தான் பயன்படுத்துவீங்க. ஏன்னா நீங்கள் ஊழல் கட்சி ஊழல் ஊழல்னு சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் கூட கூட்டணி வந்துட்டாங்கன்னா, மகாராஷ்டிராவில் நம்ம பார்க்குறோம், பிஜேபிக்கு அஜித் பவார் வந்து 2000 கோடி ஊழல் பண்ணான்னு சொன்னாங்க, பிஜேபி சொல்லிச்சு. கூட்டணி போனதுக்கப்புறம் இப்போ அவர் துணை முதல்வர் ஆக்கிட்டாங்க. அந்த கட்சி ஊழல் பண்ணி எந்த திருட்டுத்தனம் பண்ணி எந்த கொலை பண்ணாலும் சரிதான், கூட்டணிக்கு பிஜேபி கூட போயிட்டாலோ கூட்டணிக்கு போயிட்டாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. எதிர்கட்சியாக இருந்தால் என்ன செய்வாங்க? நம்ம கெஜ்ரிவால் மாதிரி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க, செந்தில் பாலாஜி மாதிரி ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருவாங்க. இவங்களை யாரும் எதிர்க்கக்கூடாதுன்றதுக்காக இந்த சட்டத்தை கொண்டு வராங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், 30 நாள் சிறையில் இருந்தால் அவங்க அந்த அதிகாரம் பறிக்கப்படும் சொல்கிறீங்களா? 30 நாளில் வந்து அவங்க குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி இல்லை, நீதிமன்றத்து மூலியம் குற்றவாளியும் தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்லக்கூடிய சரியாக இருக்கும். குற்றம் சாட்டப்பட்டவராக இருக்கும் போதே நீங்கள் அதிகாரம் பறிக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி பறிச்சா எப்படி வந்து நியாயம் கிடைக்கும்? அவங்களுக்கான ஆதாரத்தை, தகுந்த ஆதாரத்தை கொடுத்து நான் குற்றவாளி இல்லை அப்படின்னு நிரூபிக்க கால அவகாசம் தேவைப்படும்ல. நீங்கள் எதிர்கட்சி காலி பண்ணணும். முக்கியமாக இந்த சட்டத்திருத்தத்தை இப்போ கொண்டு வரதுக்கு முதல் ரீசன் என்ன தெரியுமா? வாக்கு திருட்டு. பீகாரில் 60 லட்சம் வாக்குகள் இப்போ வந்து அவங்க நீக்கிட்டாங்க. தொடர்ச்சியாக இவங்க வந்து வாக்கு மோசடி பண்ணியிருக்காங்க, தேர்தலில் மோசடி பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. அந்த டாக்கு இந்தியா ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. ராகுல் காந்தி என்ன பண்ணாரு? அந்த டாக்கு இந்தியா ஃபுல்லாக பேசும் பொருள் ஆக்கிட்டாரு. அதை அந்த பேசும் பொருளை திசை திருப்புவதற்காக என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த சட்டத்தை கொண்டு வந்து மக்கள் இப்போ எல்லாம் இதை பற்றி பேசுகிறாங்கல்ல, அந்த இது மறந்து போச்சு. பிஜேபி அரசை என்ன செய்யணும்? தொடர்ச்சியாக நம்ம கண்டிக்க வேணும். பிஜேபி அரசு இந்த நாட்டை ஆள தகுதி இல்லாத கட்சி பிஜேபி. திருமாவின் தம்பி சதாம்.